அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப அற்புதமான பதிவு. நாளை வந்திருக்கக்கூடிய தமிழ்புத்தாண்டு, குரோதி வருடம் முடிஞ்சு விஸ்வாவசுங்கிற அற்புதமான தமிழ்புத்தாண்டு நாள் நாளைக்கு தொடங்குதுங்க. நம்முடைய சேனலை நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். குறிப்பாக நாளை காலையிலேருந்து நமக்கு நாளைக்கு முழுக்க சொல்லக்கூடிய அற்புதமான மந்திர வார்த்தை, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணுமோ, என்னெல்லாம் உங்களுக்கு வேண்டுதல் இருக்கோ அந்த வார்த்தையை சொல்லிட்டு உங்கள் வேண்டுதலை நீங்கள் வச்சு பாருங்களேன், நிச்சயமாக டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்குங்க. எப்பயுமே ஆன்மீகத்தில் நடக்காததுங்கிற ஒரு விஷயமே கிடையாது. இறை வழிபாட்டுக்கு மீறின ஒரு சக்தி வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா நாளைக்கு வந்திருக்கக்கூடிய அற்புதமான இந்த தமிழ்புத்தாண்டு நாளில் நம்ம எந்த விஷயங்கள் நீங்கள் செஞ்சாலுமே, ஒரு தீபமாக இருக்கட்டும், வேறு நிலவாசலை நம்ம வைக்கக்கூடிய சின்ன சின்ன பொருட்கள், அப்படி எந்த விஷயங்கள் எது பண்ணாலுமே அதனுடைய பலாபலன்கள் நமக்கு வருடம் முழுவதுமே தொடர்ந்து வருங்க. அப்படி நாளைக்கு நம்ம செய்ய போகின்ற சின்னதான ஒரு விஷயம், ஏன்னா நம்முடைய குடும்பத்தில் எப்பயுமே வந்து இந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும், பணம் பெருகணும், பணம் பல வழியில் வருமானங்கள் உயரணும் அப்படிங்கிறதுக்காக நாளைக்கு நீங்கள் ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ண போகிறீங்க. அரிசி டப்பாக்குள்ளே இந்த ஒரு பொருளை மட்டும் வைக்க போகிறீங்க, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான மெத்தட் இது. வந்து யார் வேணாலும் செய்யலாம். நிறைய பதிவுகள் நம்ம சொல்லியிருக்கோம். பெண்களுக்கு இந்த பீரியட்ஸ்லாம் ஆயிடுச்சு, வேறு ஏதாவது தீட்டுக்கள் இருக்குது அப்படின்னா நிறைய பேர் சுவாமி ரூமுக்குள்ளே போய் எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் வந்து மனசுக்குள்ளே கடவுளை வேண்டி நீங்கள் யார் வேணாலும் எப்போ வேணாலும் செய்யக்கூடிய எளிமையான ஒரு விஷயம்தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக நாளைக்கு எல்லாருமே செய்யுங்க. ஏன்னா நம்முடைய குடும்பத்துக்கு பணமானது வருடம் முழுவதுமே பெருகி கஷ்டம் இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நாளை வந்திருக்கக்கூடிய தமிழ்புத்தாண்டு நமக்கு திங்கட்கிழமையோடு வந்திருக்கிறது கூடுதலான விசேஷம். நாளைக்கு நமக்கு திங்கட்கிழமைக்கு அந்த உரிய நமக்கு கிரகம் பகவான் யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திர பகவான் தான். அந்த சந்திர பகவானுக்கு உரிய பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா பச்சரிசி. அரிசி சம்மந்தப்பட்ட எந்த ஒரு எந்த அரிசியாக இருந்தாலும் சரி, அந்த நெல்மணிகள் அரிசி, இதுதான் சந்திர பகவானுக்கு உரிய தானியம். நம்ம செய்ய போக போகின்ற அந்த பரிகாரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் அரிசி பானையில் நம்முடைய அடுப்படையில் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஒரு எளிமையான விஷயம், ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி கொண்ட ஒரு விஷயம். ஏன்னா இது வந்து நாளைக்கு மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டவங்க கூட நம்முடைய கஷ்டங்களை போக்குவதற்கு இந்த வருடத்துடைய முதல் நாள் நமக்கு இப்படி நம்ம செய்ய போகின்ற விஷயம் நல்ல ஒரு செல்வ வளம், நம்முடைய கஷ்டம் போய் பணவரவை, அதாவது பண வரவுங்கிறது நம்ம குடும்பத்தில் வருமானங்கள் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் பெருகி அந்த பணத்துக்கான தடைகள், முட்டுக்கட்டைகள், பிளாக்ஸு, வேறு எந்த நெகட்டிவ்ஸு எது இருந்தாலுமே அதை எல்லாமே இந்த வருஷம் நமக்கு முறியடித்து நம்ம குடும்பம் நல்ல சந்தோஷமாக இருக்கிறதுக்கான எளிமையான ஒரு பரிகாரம். இந்த பரிகாரத்துக்கு இவ்வளோ பலன்களா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். இதற்கு அரிசி பானை, எல்லார் வீட்லேயுமே அரிசி ஒரு சம்பளத்தில் போட்டு வச்சுருப்போம். ஸ்டீல் டப்பாலாக இருக்கலாம், இல்லை ஒரு மூட்டை மாதிரி நிறைய பேர் நிறைய வீட்டில் வந்து மூட்டை மாதிரி வாங்கி வைப்பாங்க. அப்படி மூட்டையில் நீங்கள் வைக்கலாம். இல்லாட்டி டெய்லிக்குன்னு தனியாக ஒரு டப்பா மாதிரி வச்சுருப்போம். அப்படி எந்த இடமா இருந்தாலும் சரி, டெய்லி புழங்குறோம் பார்த்தீங்களா, அரிசி எடுத்து நம்ம சமைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அரிசி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை செய்யக்கூடிய மிக முக்கியமான நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளை வரக்கூடிய அந்த சந்திரஹோரை, அதாவது ராத்திரியில் வரக்கூடிய எட்டு டு ஒம்பது இந்த நேரம். நம்ம காலையிலெல்லாம் பூஜைகளாக இருக்கும், மதியானம் சமையலாக இருக்கும். இந்த எல்லா வேலைகளுமே உங்களுக்கு முடிச்சதுக்கப்புறமே ராத்திரி வரக்கூடிய அந்த ஹோரை நேரத்தில் எட்டு டு ஒம்பது, இல்லை எங்களுக்கு காலையில் செய்யறதுக்கு நேரம் இருக்குமா அப்படின்னா தாராளமாக காலையில் வரக்கூடிய ஆறு டு ஏழு எடுத்துக்கோங்க, மதியானம் ஒன்று டு ரெண்டு எடுத்துக்கோங்க. நான் இது எல்லாருக்குமான அந்த உகந்த ஒரு நேரத்தை தான் நான் ராத்திரிக்கு எட்டு டு ஒம்பது சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம எல்லாருமே ஃப்ரீயாக இருப்போம். நான் நாளைக்கு உள்ள எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொஞ்சம் உட்காந்துருப்போம். அதனால தான் அந்த ஒரு நேரத்தில் நல்லா மைண்ட் ரிலாக்ஸ்டாக ஒரு பரிகாரம்லாம் சொன்னால் டக்கு டக்குன்னு அப்படியே வேக வேகமாக அவசர அவசரமாக பண்ணால் நமக்கு அது ஒரு ஆத்மார்த்தமாக பலன் அளிக்காது. நம்பிக்கையோடு நம்ம ரிலாக்ஸ்டாக பண்ணுறப்ப தான் நமக்கு அதனுடைய பலன்கள் கிடைக்குங்க. அதுக்காக தான் ராத்திரி எட்டு டு ஒம்பது அந்த நேரம் எடுத்துக்கோங்க. இது வந்து சந்திரஹோரை. இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய அரிசி பாத்திரத்தில் ஒரே ஒரு ரெண்டு ரூபாய் நாணயம் மட்டும் வைங்க. ஏன்னா இரண்டுங்கிற எண் வந்து சந்திர பகவானுக்கு உரிய எண். இப்போ உங்ககிட்ட ரெண்டு ரூபாய் காயின் இல்லாட்டி ரெண்டு ஒரு ரூபாய் காயின், ரெண்டு ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வைக்கலாம். எப்படியாச்சும் ஒரு ரெண்டு ரூபாய் நாணயம் மட்டும் அந்த அரிசி டப்பாக்குள்ளே வச்சுட்டு அதோடு கூட நமக்கு சேர்க்கக்கூடிய பொருள் ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ரெண்டே ரெண்டு கிராம்பு, இவ்வளோதாங்க. இந்த ஏலக்காயும் கிராம்பும் நமக்கு என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வீட்டில் ஒரு மகாலட்சுமி ஒரு யோகத்தை கொண்டு வரும், ஒரு செல்வ வளத்தை நம்ம கிட்ட சேர்க்கும். நம்ம போடுற இந்த ரெண்டு பொருள் அப்படி என்ன விசேஷம், அப்படி என்ன பணம் சே பெருகுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம், கேள்விகள் இருக்கும். ஆனால் இந்த கிராம்பு வந்து எப்பயுமே எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப்ஸு, நமக்கு தேவையில்லாத அந்த எதிர்மறை எண்ணங்கள், அதை எல்லாத்தையுமே கிளென்சிங் பண்ணி அந்த இடத்த விட்டு நமக்கு போக்கி நமக்கு வரக்கூடிய அந்த பிளாக்ஸ் எது இருந்தாலுமே அந்த சொல்லுவாங்க முட்டுக்கட்டைகளை உடைக்கக்கூடிய சக்தி இந்த கிராம்புக்கு இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி பண வரவுக்கு நம்ம இப்படி அரிசி டப்பாவில் இந்த தாந்திரிக பரிகாரங்கள் செய்கிறப்ப ரெண்டு ஏலக்காயும் ரெண்டு கிராம்பும் போட்டு அந்த ரெண்டு ரெண்டுங்கிறது கூட சந்திர பகவானுக்கு உரிய ஒரு எண்ணாக தான் சொல்லியிருக்கோம். ரொம்ப சிம்பிளான மெத்தட். தனியாக புதுசாக தான் வாங்கணுமா அப்படின்லாம் கணக்கே இல்லைங்க. உங்கள் வீட்டு அடுப்படியில் இருக்கக்கூடிய ரெண்டு ஏலக்காய் நம்ம நம்ம டப்பாவில் போட்டு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, இந்த ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கோங்க, ரெண்டே ரெண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க. இந்த அரிசி டப்பாக்குள்ளே மட்டும் நீங்கள் ஆத்மார்த்தமாக நல்ல மனசு வேண்டி என்றைக்குமே குடும்பத்தில் செல்வ வளம் இருக்கணும், வருஷம் ஃபுல்லாக பணம் வரவோ என்றைக்கும் பிரச்சனையே இல்லாமல் நல்லபடியாக இந்த குடும்பத்தில் பணம் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திர பகவானே அப்படின்னு நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் வேண்டி ஓம் நம சிவாய சொல்லலாம். உங்களுக்கு என்ன மந்திரங்கள் உங்களுக்கு மனசுக்குள்ளே சொல்ல முடியுதோ சொல்லலாம். இல்லாட்டி நம்ம காலையில் கூட ஒரு பதிவு போட்டிருந்தோம், ததாஸ்து, நல்ல ஒரு செல்வ வளம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்லிட்டு மூணு முறை சொல்லிட்டு இந்த இரண்டு ரூபாய் நாணயத்தையும் இந்த கிராம்பு ஏலக்காய் இதை மட்டும் வச்சு பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறோம், இந்த பதிவை யாரெல்லாம் நீங்கள் செஞ்சு பார்க்குறீங்களோ வீட்டில் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கொடுப்பீங்க. நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு பணப்புழக்கம், நம்முடைய தேவைக்கு நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி பணம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஹோரை நேரத்தில் சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறப்ப கண்டிப்பாக அந்த பலன்கள் ரொம்ப நல்ல அதிரடி மாற்றங்கள் நிச்சயம் கொண்டு வருங்க. அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்கள். நீங்கள் செய்கிறத மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து பணத்துக்காக தான் எல்லாருமே கஷ்டப்படுறோம். பண தேவைக்காக நாளுக்கு நாள் நம்ம ஓடிட்டே இருக்கோம். அந்த நமக்கு வரக்கூடிய சித்திரை முதல் நாள் நீங்கள் இப்படி ஒரு அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி ஒரு நல்ல விஷயம் இப்போ நம்ம ஷேர் பண்ணுறப்ப கண்டிப்பாக அந்த புண்ணிய பலன்களும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தை தாங்க போய் சேரும். அதனால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பலவித நன்மைகள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் சுபிக்ஷமும் ஐஸ்வர்யமும் எல்லாமே கிடைக்குங்க. கூடுதலான ஒரு டிப்ஸு, நம்ம வீட்டில் எப்போ நீங்கள் அரிசி வாங்குறதா இருந்தாலுமே திங்கட்கிழமையிலே நீங்கள் வந்து அரிசி வாங்கி நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லபடியாக செல்வம் சேரும், பணமானது பெருகும். அதுவும் நாளைக்கு இந்த வருஷப்பரப்பு திங்கட்கிழமையில் வரப்போ ஒரு கால் கிலோ இல்லாட்டி ஒரு அரை கிலோவாச்சும் நம்ம திங்கட்கிழமை, அதாவது அந்த நாள் அன்னைக்கு நீங்கள் போய் கடையில் போய் வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால் அந்த சின்னதான ஒரு டிப்ஸை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.